வரலாற்று பாடத்திட்டத்தை எவ்வாறு கற்றுக்கொள்ளுவது? வரலாற்றை கற்கும் முறை எளிமையானது அல்ல, ஆனால் சரியான முறையில் அணுகினால் இது மிகவும் சுவாரஸ்யமான பயணமாக இருக்கும். வரலாற்றை எவ்வாறு கற்கலாம்? காலக்கோடு உருவாக்குதல். முக்கிய நிகழ்வுகளை காலவரிசைப்படி பட்டியலிடுங்கள். இது வரலாற்று நிகழ்வுகளுக்கு இடையேயான தொடர்பை புரிந்து கொள்ள உதவும். மனப்பாடம் செய்வதை தவிர்க்கவும். தேதிகள் மற்றும் பெயர்களை மனப்பாடம் செய்வதற்கு பதிலாக நிகழ்வுகளின் பின்னணியில் உள்ள காரணங்கள் மற்றும் விளைவுகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். காட்சிப்படுத்தல். வரைபடங்கள், படங்கள் மற்றும் வீடியோக்களை பயன்படுத்தி வரலாற்று நிகழ்வுகளை காட்சிப்படுத்தவும். இது உங்களுக்கு நிகழ்வுகளை நினைவில் வைக்க உதவும். கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு வரலாற்று நபராக இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். இது உங்களுக்கு நிகழ்வுகளை உணர உதவும். குழுக்களாக கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் வரலாற்று நிகழ்வுகளைப் பற்றி விவாதிக்கவும். இது உங்களுக்கு புதிய கண்ணோட்டங்களை வழங்கும். வரலாற்று புத்தகங்கள் மற்றும் கட்டுரைகளைப் படியுங்கள். பல்வேறு ஆசிரியர்களின் கண்ணோட்டங்களை அறிந்து கொள்ளுங்கள். வரலாற்று திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பாருங்கள். இவை உங்களுக்கு வரலாற்றை வேறு கோணத்தில் பார்க்க உதவும். வரலாற்று அருங்காட்சியகங்களுக்குச் செல்லுங்கள். உண்மையான பொருட்களை பார்ப்பது உங்களுக்கு வரலாற்றை உணர உதவும். வரலாற்று பாடத்திட்டத்தை எப்படி சுவாரஸ்யமாக ஆக்குவது? உங்கள் ஆர்வத்தை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு பிடித்த காலகட்டம் அல்லது நிகழ்வை தேர்ந்தெடுத்து ஆராயுங்கள். விளையாட்டுகள். வரலாற்று விளையாட்டுகள் மூலம் கற்றலை வேடிக்கையாக ஆக்குங்கள். கற்பனை கதைகள். வரலாற்று நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்ட கற்பனை கதைகளை படியுங்கள். முக்கிய குறிப்பு: வரலாறு என்பது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. அதை ஒரு நாளில் கற்றுவிட முடியாது. ஆர்வத்துடன் தொடர்ந்து படித்துக் கொண்டே இருங்கள். விளக்கம். தனிநபர் கற்றல். காலக்கோடு உருவாக்குதல், மனப்பாடம் செய்வதை தவிர்ப்பது, காட்சிப்படுத்தல் போன்றவை தனிநபர் கற்றலுக்கு உதவும் முறைகள். சமூக கற்றல். குழுக்களாக கற்றுக்கொள்ளுதல், விவாதித்தல் போன்றவை சமூக கற்றலுக்கு உதவும் முறைகள். தொழில்நுட்பத்தை பயன்படுத்தல். வலைத்தளங்கள், திரைப்படங்கள், வீடியோக்கள் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கற்றலை எளிதாக்கலாம். ஆர்வத்தை தூண்டுதல். விளையாட்டுகள், கற்பனை கதைகள் போன்றவை கற்றலை சுவாரஸ்யமாக ஆக்கி ஆர்வத்தை தூண்டும்.